annamalai அரசியலுக்கு முழுக்கு. அடுத்தடுத்த மூன்று மேட்டர்களை கவனிச்சிங்களா? பாஜக மீது அதிருப்தி. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை திடீரென்று பால் பண்ணை மற்றும் முதலீட்டு நிறுவனம் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இது பலருக்கும் கேள்வி எழுப்பியுள்ள நிலையில்தான் அண்ணாமலை விரைவில் அரசியலுக்கு முழுக்க போடுகிறாரா என்ற கேள்வியும் உருவாகியுள்ளது. மேலும் இந்த கேள்விக்கு வலு சேர்க்கும் வகையில் சமீபத்தில் மூன்று மேட்டர்கள் நடந்துள்ளது. அதன் விவரம் பின்வருமாறு. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை தமிழகத்தில் பாஜக மாநில தலைவராக செயல்பட்டு வந்தார். அவர் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது அதிமுகவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். முதல் சம்பவம் என்னவென்றால், கடந்த மூன்றாம் தேதி டெல்லியில் தமிழக பாஜக தலைவர் கட்சியின் மேலிட தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். அடுத்த ஆண்டு நடக்கும் தமிழக சட்டசபை தேர்தல், அதிமுக கூட்டணியுடனான செயல்பாடுகள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், எல் முருகன் ஆகியோர் பங்கேற்றார்கள். ஆனால் அண்ணாமலை பங்கேற்கவில்லை. இது சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இது பற்றி கேட்டதற்கு அண்ணாமலை மேலிட தலைவர்களிடம் முன்கூட்டியே தகவல் சொல்லியதாக கூறி நழுவினார். இது முதல் மேட்டராகும். அடுத்ததாக இரண்டு டெல்லியிலிருந்து துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்றார். இந்த பதவியேற்பு விழாவுக்கு அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு இருந்தது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எச் ராஜா உட்பட பல தலைவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றனர். ஆனால் அண்ணாமலை பங்கேற்கவில்லை. அண்ணாமலைக்கும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் இடையே நல்ல உறவுகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதோடு இருவரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள். இப்படியான சூழலில்தான் சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு விழாவிற்கு அண்ணாமலை செல்லாதது அவரது அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக உள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். இது இரண்டாவது மேட்டராகும். இந்த பரபரப்பு அடங்குவதற்கு முன்பாகவே அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் உள்ள தகவல்கள் அவரது ஆதரவாளர்கள் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அண்ணாமலை தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என்று ஆதரவாளர்கள் கூறி வரும் நிலையில் பால் பண்ணை மற்றும் முதலீட்டு நிறுவனம் நடத்துவதாக அண்ணாமலை கூறியுள்ளார். இது மூன்றாவது மேட்டராகும். இது இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், எனது அரசியல் வேலைகளுக்கு அப்பாற்பட்டு சமுதாய நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனிற்காகவும் நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்புவதாக எனது கவனத்துக்கு வந்தது. இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் எங்கள் we the leader அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். எனவே இது தொடர்பான பின்வரும் குறிப்புகளை உங்கள் முன்வைப்பது எனது கடமை என்று நான் கருதுகிறேன். ஆம், கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என்னுடைய மனைவியின் சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த இரண்டு மாதங்களாக எனது வங்கி கணக்கு மூலம் அந்த கடனுக்காக மாதாந்திர வட்டியும் செலுத்தி வருகிறேன். நிலத்தை பதிவு செய்யும் நாளே நான் செல்லவில்லை என்று கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்து பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை பத்தாம் தேதி காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் எனது மனைவி அகிலாவுக்கு எனது பவர் ஆஃப் அட்டார்னி வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை பதிவு செய்தது தொடர்பாக தமிழக அரசுக்காக பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் ரூபாய் நாற்பது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி இருபது செலுத்தியுள்ளோம். மேலும் நான் மத்திய அரசின் பிஎம்இஜிபி திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலனிக்கப்பட்டு வருகிறது. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கை நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு இனியாவது பயனுள்ள நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என்று கூறியுள்ளார். அடுத்தடுத்து நடந்த இந்த மூன்று மேட்டர்களும் அண்ணாமலை தீவிர அரசியலிருந்து ஒதுங்குகிறார் என்ற கேள்வி எழுப்பியுள்ளது. அண்ணாமலையின் இத்தகைய நடவடிக்கை தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அதோடு அவரது ஆதரவாளர்களும் குழம்பி போய் உள்ளனர்.